இருக்கக்கூடிய சனி வக்ரம் அடைந்தால் உச்ச பலனாக இருந்தால் என்ன தருவாரோ அதைத்தான் அந்த விஷயங்களை செயல்படுத்துவார். ஸோ சனி மேசத்தில் நீச்சம் அடையும் போது வக்ரம் அடைந்திருக்கக்கூடிய தன்மையில் சனியின் தன்மை என்பது மற்றவர்களால் மதிக்கப்பட முடியாத, தன் மீது விமர்சனங்களை சந்தித்து பழிச்சொற்களை மேற்கொள்ளக்கூடிய தவறான அமைப்புகளை ஏற்படுத்துவர். எந்த நேரமும் செவ்வாய் என்பது மேஷம் என்பது செவ்வாயின் காரகத்துவத்தை பிரதிபலிக்கக்கூடிய ராசி. ஸோ அந்த இடத்துல சனி வஜ் வக்ரமாகி நீச்சமாக இருக்கும்போது ஜாதகருக்கு மூர்க்கத்தனமான சில அணுகுமுறைகளை, துணிச்சல்களை, அசாதாரணமான விஷயங்களை ஏற்படுத்த துவங்குவார். இதனால் ஜாதகருக்கு கடுமையான மற்றவர்களோடு ஒன்றி போகக்கூடிய தன்மையை இணக்கமாக எடுத்து கொடுத்தாலும் பெயரின் அடிப்படையில் விமர்சனத்திற்குள்ளாகக்கூடிய நிலையை நிச்சயம் தருவார். சனி உச்சமாகி இருக்கக்கூடிய துலாம் வீட்டில் வக்ரமாக இருக்கும்போது நீச்ச பலனையே தருகிறார். பொதுவாக மன வாழ்க்கை ரீதியான திருமண விஷயங்களில் தடை தாமதங்கள், வாழ்க்கை துணையோடு ஒத்துப்போக முடியாத தன்மை, சில நிலைகளில் பிரிவு, தனித்து வாழக்கூடிய தன்மை, திருமணமான பிறகும் நிர்பந்தங்களின் அடிப்படையில் தனித்து வாழக்கூடிய தன்மை, இதையெல்லாம் சனி ஏற்படுத்துவார். இதை தாண்டி ஷேர் மார்க்கெட் போன்ற வர்த்தகம், பங்குச்சந்தை ரீதியான விஷயங்களில் மிக பெரும் சரிவுகளையும் கொடுத்து தொழில் ரீதியாக முடக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இந்த உச்சமாகக்கூடிய வக்ரசனி கண்டிப்பாக அதை செய்வார். இதை தாண்டி மகரம் மற்றும் கும்பத்தில் தன்னுடைய சுய வீடுகளில் இருக்கக்கூடிய சனி மிகப்பெரிய பாதகங்களை பெரும்பாலும் செய்வதில்லை. இதை தாண்டி சனி கடகசிம்மத்தில் இருக்கும்போது இதே மாதிரியான பாதிப்பை